வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது 15/12/24 ஞாயிற்றுக்கிழமை இந்த தீபத்தை விஷ்ணு பகவானை நினைத்து பூஜை அறையில் ஏற்றுபவர்களுக்கு அடுத்த வருடம் நிகழும் அற்புத பலன்கள் பற்றி. கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்கு எந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான வழிபாடோ அதே போல இந்த பஞ்சராத்திர தீபம் என்பது விஷ்ணு பகவானுக்கு வைணவர்களுக்கும் சிறப்பு வாய்ந்த வழிபாடாக சொல்லப்பட்டுள்ளது. காக்கும் கடவுளான விஷ்ணு ஜோதி ரூபமாக காட்சியளித்த நாளைத்தான் இந்த பஞ்சராத்திர தீப திருநாளாக கொண்டாடி வருகின்றோம். இந்த பஞ்சராத்திர தீபம் என்று நாளைய தினம் வரவிருக்கின்றது. இந்த நாளில் நம் வீட்டு பூஜை அறையில் விஷ்ணு பகவானை எப்படி வழிபாடு செய்தால் நம்முடைய குடும்ப கஷ்டங்கள் விலகும் என்பதை இந்த பதிவில் நாங்கள் பார்ப்போம். 15/12/24 பௌர்ணமி திதியும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளில்தான் இந்த பஞ்சராத்திர தீப திருநாள் வந்திருக்கின்றது. நாளை மாலை இந்த தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றினால் அடுத்த வருடம் முழுவதும் பணக்கஷ்டம் இல்லாமல் வாழலாம். மனக்கஷ்டம் இல்லாமல் பொருளாதார ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக உயர்ந்த நிலையில் நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைத்தால் இந்த தீபத்தை நாளை மாலை உங்கள் வீட்டில் ஏற்றி இந்த முறையில் வழிபாடு செய்யுங்கள். சில பேர் பரணி அன்றே தீபம் ஏற்றியிருந்தால் பரணி துவங்கி 3 நாட்கள் மட்டும்தான் தீப வழிபாட்டை வீட்டில் மேற்கொள்வார்கள். ஆனால் இந்த வருடம் 4வது நாள் விஷ்ணு பகவானுக்கு உகந்த இந்த பஞ்சராத்திர தீபம் வந்திருக்கின்றது. ஆகவே 4வது நாள் தவறாமல் இந்த தீபத்தை அனைவரும் வீட்டில் ஏற்றுங்கள். வீட்டில் இருக்கும் விஷ்ணு பகவானின் திருவுருவப் படத்திற்கு துளசி இலைகளால் வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். விஷ்ணுவின் முன்பு ஒரு தாம்பூல தட்டில் 5 மண் அகல் விளக்குகளை வட்ட வடிவில் வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி வைப்பது மிக மிக சிறப்பு. நெய் எங்களால் வாங்கவே முடியாது, அவ்வளவு பணம் செலவு செய்ய முடியாது என்று நினைப்பவர்கள் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றிக் கொள்ளுங்கள். விஷ்ணு பகவானுக்கு பிடித்த நைவேத்தியம் என்றால் அது அக்கார வடிசல். நாளைய தினம் அக்கார வடிசல் செய்து நெய்வேத்தியம் வைப்பது மிகவும் சிறப்பு. அதுவும் உங்களால் செய்ய முடியாது என்றால் உங்களுக்கு தெரிந்த இனிப்பு வகை நைவேத்தியத்தை விஷ்ணு பகவானுக்கு செய்து வைத்து மனமுருகி பிரார்த்தனை செய்தால் உங்கள் வேண்டுதல்கள் சீக்கிரம் பலிக்கும்.
நாளைய தினம் வீடு முழுவதும் விளக்கேற்றி அலங்கரிக்க முடியவில்லை என்று சொல்பவர்கள் பூஜை அறையில் இந்த 5 விளக்கை மட்டுமாவது விஷ்ணு பகவானை நினைத்து ஏற்றுங்கள். விளக்கு ஏற்றும் போது நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சேர்ந்து சொல்லுங்கள். வீட்டில் சுபீட்சம் நிலைத்து நிற்கும். நாளை ஒரு முறையாவது வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சத்தத்தோடு ஒலிக்க விடுங்கள். டிவியில் போட்டாலும் சரி, கைபேசியில் போட்டாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். நாளைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பது படிப்பது கோடி புண்ணியம். சகஸ்ரம் என்றால் 1000 என்று பொருள். திருமாலின் 1000 திருநாமங்களை சொல்லி போற்றுவது விஷ்ணு சகஸ்ரநாமம் ஆகும். இது மகாபாரத போரின் போது முள்படுக்கையில் இருந்த பிதாமகன் பீஷ்மர் தர்மருக்கு உபதேசித்ததாகும். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் படித்து வந்தாலோ அல்லது கேட்டு வந்தாலோ கவலைகள் அனைத்தும் தீரும். என்ன நினைத்து இதை சொல்கிறோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். கோடி புண்ணியம் தரும் இந்த ஸ்லோகத்தை நாளை சொல்வதாலோ கேட்பதாலோ பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து புண்ணியம் கிடைக்கும். பெருமாளுக்குரிய ஏகாதசி, திருவோணம் போன்ற நாட்களில் இந்த ஸ்லோகத்தை படிப்பது மிகப்பெரிய புண்ணிய பலனை தரும். இந்த ஸ்லோகத்தை அர்த்தம் புரியாமல் சொன்னாலும் கூட முழு பலனும் கிடைக்கும். விஷ்ணுவின் திருநாமங்களிலேயே மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுவது விஷ்ணு சகஸ்ரநாமம்தான். இதை காதால் கேட்டாலும் கூட மகாவிஷ்ணுவின் 1000 நாமங்களை வாயால் உச்சரித்த பலன் கிடைக்கும். நாமும் நாளைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்டு விஷ்ணுவின் அருளை பெறுவோமாக. உங்களுடைய ஆதரவு என் சேனலுக்கு தேவை. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.